ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சுக்கரபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சுக்கரபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 27/9/2024 புரட்டாசி மாதம் 11ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி பகல் 1 மணி 22 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி திதியாகும். பூச நட்சத்திரம் இரவு 1 மணி 21 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரமாகும். சிவம் நாம யோகம் இரவு 11 மணி வரை உள்ளது. அதன் பிறகு சித்தம் நாம யோகமாகும். பவகரணம் இன்று நாள் முழுவதும் மரண யோகமாகும். நேத்திரம் 1 ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடக்கு, வாரசூலை மேற்கு, யோகினி தெற்கில். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாய்ஸ் மெசேஜ் செய்து பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.